இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
படித்தோர் எண்ணிக்கையும் படிப்போர் எண்ணிக்கையும் பெருகி இருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு படித்தோர் எண்ணிக்கை, தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் படித்தோர் எண்ணிக்கை பெற்றிருக்கும் நாடுகள் இயல்பாக செழிப்பாக இருக்கின்றன. வளர்ந்த நாடுகள் அனைத்தும் படிப்பறிவில் முன்னணியில் உள்ள நாடுகளாக இருக்கின்றன. இந்நாடுகளின் மழலை கல்வி, பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, பல்கலைக்கழக கல்வி, நூலகக் கல்வி ஆகிய அனைத்தும் மிக விரிவடைந்திருக்கின்றன. நூலகங்களுக்கு சென்றால் அங்கே இளைஞர்களும் முதியவர்களும் இன்ன பிற வயதினர்களும் பெரும்பான்மையாக இருக்கையில் அமர்ந்திருப்பதை காணலாம். சில நாட்டு நூலகங்களில் இருக்கைக்கு முன்பதிவு செய்யும் நிலைமை இருக்கிறது. நூலகங்கள் இல்லாத ஊர் இல்லை, அலுவலகம் இல்லை, பொது இடங்கள் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அனைத்து இடங்களிலும் நூற்கள் நூற்கள். ரயில்வே நிலையம், விமான நிலையம் ஆகியவற்றில் கூட புத்தக கடைகளையும் அவற்றின் முன்னே மக்கள் திரண்டிருக்கும் நிலைமையையும் பார்க்கலாம். சில புத்தக கடைகளுக்கு முன்பு நீண்ட வரிசை நின்று கொண்டிருக்கும் புதிய புத்தகத்தை வாங்குவதற்காக. இத்தகு காட்சிகளை பல ஐரோப்பிய நாடுகளில் காணலாம். நூலகங்கள் நிரம்பி இருப்பதற்கு பதிலாக திரையரங்குகள் நிரம்பி இருந்தால் அந்த நாட்டின் நிலைமை வேறு. பொதுவாக வளர்ந்த நாடுகளுக்கு திரையரங்கிற்கு உள்ளே சென்றால் மிகுதியான இடங்கள் காலியாக கிடக்கும். நம் ஊர் திரையரங்குகளில் இடத்தை பிடிப்பதற்காக நீண்ட வரிசை, வெயில் என்றும் மழை என்றும் பனி என்றும் பார்க்காமல் காத்து கிடப்பதை நாம் பார்க்கிறோம். வாசிப்பின் நன்மை வெளிப்படை, அறிவை பெருக்குகிறது, நாம் செய்யும் தொழிலுக்கு உரிய வழியை தெரிவிக்கிறது. இரண்டு வழியாகவும் ஒவ்வொருவருக்கும் வெற்றி. உலகம் முழுதும் உயர்ந்திருக்கும் சான்றோர்களின் வாழ்க்கையை படித்து பார்த்தால் அத்தனை பேரும் நூல் விரும்பிகளாக இருக்கிறார்கள், புத்தகம் வாசிப்பவர்களாக இருக்கிறார்கள். புகழ்பெற்ற அமெரிக்க அதிபர் அப்ரஹாம் லிங்கான், நம் நாட்டு அறிஞர் அண்ணா, ரஷ்ய நாட்டு மேதை லெனின் ஆகிய அரசியல் தலைவர்கள் கூட நூல்கள் வாசிப்பதில் மிக ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கைகளில் எப்போதும் ஏதேனும் ஒரு புத்தகம் இருந்து கொண்டே இருக்கும். London, Paris, New York, Berlin முதலான இடங்களில் ரயில் பயணம் செய்யும்போது பெரும்பான்மையான பயணிகள், குழந்தைகள் உட்பட தங்கள் கைகளில் புத்தகங்களையோ அல்லது பத்திரிகைகளையோ எடுத்து வாசித்துக் கொண்டிருப்பார்கள்.
புதிய புத்தகங்கள் இந்நாடுகளில் அறிமுகம் ஆகும்போது அப்புத்தகம் வரும் கடைகளுக்கு முன்பு நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பார்கள். நோபல் பரிசுகள் தொடர்ந்து வழங்கப்பெறுகின்றன. சிறு சிறு நாட்டார் கூட நோபல் பரிசை பெறுவதை பார்க்கிறோம். நம் நாட்டில் உள்ள பேரறிஞர்களும் அடுத்தடுத்த நோபல் பரிசை வாங்க மாட்டார்களா என்று ஏங்குகிறோம். செய்தித்தாள்களில் அத்தகு நல்ல செய்தியை தேடுகிறோம். அண்மையில் உலகில் சிறந்த இருநூறு பல்கலைக்கழகங்களை அனைத்துலக அமைப்பு ஒன்று பட்டியலிட்ட போது அப்பட்டியலில் நம் நாட்டில் அறுநூறுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருந்தும் ஒன்று கூட இடம்பெறவில்லை. மிக சிறு நாடான சிங்கப்பூரில் உள்ள இரு பல்கலைக்கழகங்களும் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அதைவிட சிறு நாடாகிய தைவான் நாட்டு பல்கலைக்கழகமும் இடம்பெற்றிருக்கிறது. நம் நாட்டில் இதுபோன்ற அறிஞர்கள் உருவாகும் நாள்தான் நம்மை உயர்த்தும் நாள். வல்லரசுகளுள் ஒன்றாக திகழும் சீனாவின் வரலாறு மிக பழையது. அந்நாட்டில் பிறந்த மேதையாகிய கன்ஃபியூசியஸ் சொற்பொழிவுகளை மக்களிடையே நிகழ்த்திய மொழிகள் புக் ஆஃப் செரிமோனிஸ் எனும் தொகுப்புகளாக வெளியிடப்பெற்றுள்ளன. கன்ஃபியூசியஸின் கருத்துகள் தொடர்ந்து சீனர்களால் வாசிக்கப்பட்டன. ஒரு காலத்தில் சீன அரசில் கன்ஃபியூசியஸ் கருத்துக்களை பரப்புவதற்கெனவே தனி அமைச்சரவை, தனி இலா ஒதுக்கப்பட்டிருந்தது. அறிவுக்கு மதிப்பு கொடுத்தால்தான் மக்கள் வளர்வார்கள், சமுதாயம் வளரும், நாடும் வளரும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.